தமிழ்நாட்டில் இருபது சட்டப்பேரவை தொகுதிகளில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அரவாக்குறிச்சி தொகுதியில் தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய மாநில அமைப்பாளர் இலா கதிரேசன் அவர்கள் போட்டியிடுவார்கள். வாக்காளர்கள் வாக்குக்கு பணம் பெறாமல் நடுவு நிலைமையில் நின்று மனசாட்சியை முன்னிறுத்தி வாக்களித்தால் இந்த வேட்பாளர் வெற்றி பெறுவார். மேலும் தேர்தல் களத்தில் காவிரி தீர்ப்பு, கள் தடை, தவறான இறக்குமதி கொள்கை, எத்தனாலை வாகன எரிபொருளாக பயன்படுத்த மறுப்பது, நாட்டில் இருக்கும் லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கீனம் இவற்றிற்கு தீர்வு காண்பது, அனைவருக்கும் சமமான சமூக பாதுகாப்பு போன்றவை முன்னிறுத்தப்படும். அரவாக்குறிச்சி தொகுதியில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய நொய்யல் பாசனமானது தற்போது திருப்பூர் சாயக்கழிவு காரணமாக கைவிடப்பட்டிருக்கின்றது. பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றினால் இந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு பவானிசாகர் அணையிலிருந்து வரக்கூடிய தலைமை கால்வாய் வழியாக தண்ணீர் கொடுக்க முடியும். இதற்காக நில ஆர்ஜிதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், கேரளாவுக்கு மின்சாரம், மத்திய அரசினுடைய நிதி என்ற அடிப்படையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த இடைத்தேர்தலில் இந்த பிரச்சனை முன்னிறுத்தப்படும். புயல் எதிர்பார்த்த மழையை கொடுக்கவில்லை, மாறாக சேதத்தையே ஏற்படுத்தி இருக்கின்றது. வடகிழக்கு பருவமழை முற்பகுதி பொய்த்து போனது, பிற்பகுதியில் மழை பொழியும் என்ற நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. இதே நிலைமை நீடித்தால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் எப்படி வறட்சி ஏற்பட்டதோ அதை போன்றதொரு நிலை தமிழ்நாட்டில் பல பல இடங்களில் இருக்கும். குடிநீர், பாசன நீர் தட்டுப்பாடு ஏற்படும். ஆகவே அரசாங்கம் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இந்த புயலை பொறுத்தளவில் பல நாட்களா சில நாட்களா இந்த புயல் வரும் வரும்னு முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் ஆங்காங்கே நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றது. முதலமைச்சர் அந்த புயல் தாக்கிய பகுதியில் இருந்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. துரித நடவடிக்கை எடுக்கிறத பத்தி நாங்கள் வந்து தவறு சொல்லல. முதலமைச்சர் வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து புயல் தாக்கிய பகுதியில் இருந்திருந்தால் அந்த கண்காணிப்பு கூடுதலாக இருந்திருக்கும், அந்த வேலை துரிதமாக நடந்திருக்கும். இப்போ துரிதமாக தான் நடக்குது, அதில் நான் குறை சொல்ல.
இருந்தாலும் மேலும் இதை வேகப்படுத்துவதற்காக அவர்கள் அந்த புயல் தாக்கிய பகுதியில் இருந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்குங்கிறத எங்களுடைய எதிர்பார்ப்பு. வரும் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி கோவையிலிருந்து சென்னை வரையிலான ஒரு பரப்புரை பயணத்தை மேற்கொள்ளவிருக்கின்றோம். பனை, தென்னை மரங்களை பாதுகாப்பதே இதனுடைய நோக்கம். இந்த பரப்புரை பயணம் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் முடியும். முதலமைச்சரை சந்தித்து சில கோரிக்கைகளை வலியுறுத்தவிருக்கின்றோம். அதில் முதல் கோரிக்கை, கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அரசியலமைப்பு சட்டத்திற்கு உலகளாவிய நடைமுறைக்கு புறம்பாக மாறாக எம்ஜிஆர் காலத்தில் கள் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடையை உடனடியாக அரசு நீக்கி அறிவிக்க வேண்டும். அப்போது அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடந்ததாக அது இருக்கும். மேலும் நீரா திட்டம் தோல்வியை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் தான். அந்த நிபந்தனைகள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். ஒரு விவசாயி நூறு தென்னை மரங்களை வைத்திருந்தால் ஐந்து மரங்களில் இருந்து மட்டுமே நீரா இறக்கிக் கொள்ளலாம். அதுவும் தனிப்பட்ட முறையில் இறக்கிவிட முடியாது. ஆயிரம் நபர்கள் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை அரசிடம் பதிவு செய்து அதற்கு பின்புதான் இறக்க வேண்டும். நீரா இறக்குவதற்கு அனுமதி வேண்டும். இறக்கியதை எடுத்துச் செல்வதற்கும் எடுத்துச் சென்றதை விற்பதற்கும் அனுமதி வேண்டும். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நீரா இறக்கியை சந்தைப்படுத்துவதும் இதை மதிப்பு கூட்ட பண்டமாக மாற்றுவதும் எளிதான காரியம் அல்ல. ஆகவே இந்த நிபந்தனைகள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். நாங்கள் அரசுக்கு வைக்கும் வேண்டுகோள், பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் விருப்பம் போல் நீரா இறக்கிக் கொள்ளலாம். அதை விற்றும் குடித்தும் கொள்ளலாம். மதிப்பு கூட்டப்பட்ட பண்டமாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்திக் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் அரசு வேடிக்கை பார்க்காது, கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு அரசு நிறுத்தி கொண்டால் இந்த திட்டம் வெற்றி பெறும், இல்லையேல் தோல்வியில்தான் முடியும். இதையும் முதலமைச்சர் அவர்களிடம் வலியுறுத்தவிருக்கின்றோம். இந்த ஒரு தொகுதியில் இப்போ முதல் கட்டமாக அறிவிக்கிறோம். மற்ற தொகுதிகளில் அது பின்னிட்டு நாங்கள் அறிவிக்க போகிறோம். நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, காவல்துறை கைது பண்ணா நீங்க வந்து தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி கைது பண்றீங்க, நாங்க வந்து அரசியலமைப்பு சட்டப்படி கள் இறக்குறோம். அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இதற்கு அரசு தரப்பு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதுதான் நாங்கள் அரசிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இதையும் நாங்கள் பத்தொன்பதாம் தேதி முதலமைச்சர் அவர்களிடம் வலியுறுத்தவிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையில நியாயம் இல்லை, என்று அரசு தரப்பு நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் கலைக்கப்படும். நிரூபித்த அரசு தரப்புக்கு பத்து கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கப்படும். இந்த சவாலை ஏற்று அரசு வாதிட முன்வர வேண்டும். அரசிடம் வந்து சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க. எல்லாரும் வாங்க, ஒரு அணில ஒரு பக்கம் கோருங்க, எங்க தரப்புல ஒருத்தர் மட்டும் வாரோம், வாத வாதம் நடக்கட்டும். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருக்கட்டும். நேரடி ஒளிபரப்புக்கும் அனுமதி இருக்கும். கள் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என அவர்கள் நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் கலைக்கப்படும், பத்து கோடி ரூபாய் பரிசு கொடுக்கப்படும். இது சவால்.